வணக்கம் உறவுகளே, நாங்கள் வந்து இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்னியா கன்னியாவில் வந்து ஏழு சுடு தண்ணி கிணறு அதுக்கு வந்திருக்கிறோம். மற்றது வந்து இன்றைக்கு நாங்கள் வந்து திருவண்ணாமலை திருவண்ணாமலை சுற்றி பார்த்துட்டு அப்படியே எங்கே போக போகிறோம்னா கதிர்காமம் போக போகிறோமா. பார்க்கலாம் நல்ல நல்ல வீடியோக்கள். நாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முகம் கழுவிட்டு, நான் குளிக்கலையா அது இல்லையா, முகம் கழுவிட்டு வந்து நிற்கிறேன். இதான் அந்த இடம். இது வந்து என் நண்பன்ற மகள். காய் வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. எத்தனாவது கிணத்துல குளிக்கிற? ஆறாவது.
எல்லாம் சுடுது தண்ணி. என்ன எல்லாம் ஓட்டிட சுடுறாங்க.
ஒரே மாதிரி ஒரே மாதிரி தான் சுடும். இது வந்து கன்னியா, கன்னியா வந்து சுடுதண்ணி கிணறு. இந்த காசு கிடாக்க ஏன் பிரவாண்ண காசு முழங்கையில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கன்னியா கிணறு ஏழு கிணறு பார்த்துட்டு இஞ்சால வந்தால் இஞ்சால வந்து இப்போ வந்து பிகாரிகள் கட்டி இருக்குது. பிகாரை இந்த புத்த சிலை ஒன்று கட்டி இருக்குது. இது நான் இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் வரைக்கும் ஒரு சின்ன ஒரு இதாக தான் இருந்தது. இப்போ இந்த முறை வந்து பெருசு பெருப்பிச்சிருக்கு, பெருசாக இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் கன்னியா, கன்னியாவில் இருக்குது. சிவன் ஆலயம் என்று இருக்குது. ஆனால் அது வந்து பூட்டப்பட்டிருக்குது. ம் இது வந்து பூட்டப்பட்டிருக்குது. கனகாலம் அப்படியே இருக்குது போல இருக்குது, பூட்டப்பட்டிருக்கு. ம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த அழகு. ம் இதை பார்த்தீங்கன்னா தெரியும் இப்படி இந்த ஒரு வடிவத்திலாம் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இது வந்து பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குது, பராமரிப்பு இல்லை. இன்னும் ஒரு விஷயம் ஒன்று நான் சொல்கிறேன், இந்த கேமரா வந்து கிளியர் கிளியர் இல்லாமல் இருக்குது. நான் எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன், இந்த இதுக்குள்ளே எடுக்க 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 கிளியர் இல்லாமல் தான் இருக்குது. அது மேலே என்ன காரணத்துக்குண்டு நான் தெரியலை. ஆ ஓகே, இப்போ கொஞ்சம் கிளியராக இருக்குது. இந்த இந்த சிவன் கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
சிவலிங்கம் ஒன்று இருக்குது, சிவலிங்கம் ஒன்று இருக்குது. அடுத்த வந்து பாருங்க, சிவலிங்கம் தான் இருக்குது. இது வந்து கனகாலத்து சிவலிங்கமாக இருக்கும், பராமரிப்பு இல்லை. ஆனால் வெளியில் போட்டு இருக்குது, சிவன் கோயில் வந்து போட்டு இருக்குது. காட்டு காட்டுறோம் பாருங்க. இதை பாருங்க, இந்தா இதில் போட்டு இருக்குது, ஆனால் பராமரிப்பு இல்லை. இப்படி தான் இருக்குது. பார்க்க ஒரு கவலையாக இருக்குது. சொன்னால் இது வந்து பழைய கட்டடம் இருந்த இடம். இதில் வந்து கிரியை செய்யணுமா, கிரியை செய்கிறதாம். இந்த செத்தாக்களுக்கு வந்து கிரிகைகள் செய்கிறதாம். வாங்க அதுவும் பார்க்கலாம். பரவாயில்ல. இது இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு இறந்த ஆக்களுக்கு வந்து ஒரு கிரியை செய்கிறதாம், அந்தியட்டி கிரியை.
அந்தி அடிக்குது.
ஆஹா, ஐயா அவன் பிரச்சனை இல்லை, கதை சொல்கிறார். இதில் செய்து அங்கால ஒரு சின்ன பேக்கால் ஒன்றில்
வாய்க்கால் அந்த தண்ணி ஓடுற இடம் இருக்குது, அதில் கொண்டு தான் அந்த அஸ்தியை கரைக்கணும்.
அஸ்தியை கரைக்கிறதா. ஆ ஆ ஆ ஆ கீரிமலையில் செய்கிறத வந்து இங்கே செய்கிறது.
கீரிமலை செய்கிறதை இங்கே கரைக்கிறோம். இங்கே செய்கிறோம்.
ஆ ஆ ஆ
ராவணேஸ்வரன் தன்னை தாய்க்கு கிரியை செஞ்ச இடம் தான் அந்த கன்னியை விட்டு அதை வந்து நாங்கள் இப்போ இந்த இறந்த ஆத்மாவுக்கு வந்து அந்தியடி கிரியை வந்து இங்கே செய்கிறோம்.
ஓ ஆ நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
இந்த ஆரம்பத்தில் முந்தி செஞ்சது நாங்கள் செஞ்சது இப்போ இப்போ ஃப்ரீயாக விட்டோம். இப்போ பெர்மிஷன் எடுத்து அனுமதி எடுத்து எடுத்து அனுமதி எடுத்து தான் அதை செய்யணும்.
ஆ இங்கே அனுமதிகள் எடுத்து இதாக செய்யணும் ப்ராப்பராக.
முந்தி கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டவங்க இப்போ இந்த தொல்லியலுக்கு போன பிறகு, தொல்லியல் திணைக்களத்துக்கு போன பிறகு இதை கொஞ்சம் அனுமதி கொடுத்து செய்கிறோம். இப்போ
இன்னும் கொஞ்சம் நாள் போனோன்னா புத்தர் கிரியை தான் செய்வாங்க. நாங்கள் போவோம்.
செய்கிற மாதிரி போகுது. இது எங்கள் இடங்களை நாங்கள் விடக்கூடாதானே, அதுக்காக வேண்டி நாங்கள் இது நாங்கள் திருவண்ணாமலையில் இருக்க ஆட்கள் எல்லாம் இங்கே வந்து இப்போ கூடுதலாக செய்யணும்.
அதுதான் அதுதான் அதுதான்
நாங்களும் அவங்கள ஊக்குவிக்கிறோம், இங்கே தான் கூடுதலாக செய்யணும், எங்கள் இடங்களை விடக்கூடாது.
செய்யணும்டா.
இந்தக்காண்டி நாங்களும் ஊக்குவிச்சு செய்கிறோம் இதை. ஏன்னா இது வந்து ராவணேஸ்வரன் தன்னை தாக்கி கிரியை செஞ்சது சிவபூமி, இது புண்ணிய தலம்.
செய்த சிவபூமி சிவபூமியே அந்த அந்த அதில் இருக்கிற கோயில் வந்து பராமரிப்பு இல்லை.
ஓ அதான சிவன் ப பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ அவங்களோட அனுமதி பெற்று தான் அதுவும் திறக்கணும்.
ஆ ஆ
அந்த சாவியெல்லாம் அவையிட்ட தான் இருக்குது, பூட்டி இருக்கும்.
ஓ பூட்டி இருக்குது, பூட்டி இருக்குது. நான் இப்போ பார்த்துட்டு வந்தேன். கண்டிப்பாக அதே அடுத்தடுத்த கட்டம் மீட்டு எடுக்கணும்.
கட்ட இடம் எல்லாம் மீட்டோட எங்கள் இடங்கள் தான் எல்லாம்.
அதுதான் அதுதான்
ராவணன் ஆண்ட பூமி இது, சிவபூமி. அப்போ இதை நாங்கள் விட்டு கொடுக்காம நாங்கள் இந்த கிரியைகளை இப்போ செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
செய்தாண்டு வார.
இறந்த ஆத்மாக்குரிய கிரியைகளை
அதான் இந்த கிணறுல வந்து எல்லாரும் குளிச்சுட்டு போகிறா, அது அப்படி நடைமுறை இருக்கும்.
நடைமுறைகளை குடிக்கிறதுனா அவங்க கையால் தான் கழுவுற. இப்போ எல்லாம் ஒரு கட்டுப்பாடு இல்லை தானே.
குளிக்கிறேன்னு உண்மை உண்மை.
இப்பெல்லாம்
அதான் நான் வந்து இப்போ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முதல்ல அப்படி தான் பார்த்துட்டு போனேன். வந்து முகம் கை கால் கழுவிட்டு போனது.
பார்த்துட்டு கையால் கழுவுற. இப்போ வந்து எல்லாம் விடுபட்டு விடுபட்டு போகுது. எங்கள் எங்கள் இடங்கள்லாம்
எங்களோட பாரம்பரியம் அழ பாரம்பரியமான இதுகளெல்லாம் அழிஞ்சொண்டு போகுது என்ன.
அழிஞ்சு கொண்டு போகுது.
எங்கட அறிவை முஸ்லீம் சிங்களமெல்லாம் வந்து வந்து
வந்து வந்துருக்கு. எங்கள் இதெல்லாம் எல்லாம் இதை கொண்டு கொண்டு போகுது. ரெண்டாவது நாங்களும் விடக்கூடாதானே, எல்லாரும் வராங்கன்னு நாங்கள் விடக்கூடாதானே.
அதுதான் அதுதான் விடக்கூடாது விடக்கூடாது. அது சரி அது சரி
அப்போ அதுக்காக நாங்கள் அந்த கிரியையில் இறந்த ஆத்மாக்குரிய கிரியைகளை இப்போ அந்தியடி தெரியும். அதாவது சவண்டிகரத்துக்கு மேலே செய்கிற அந்தியடி கிரியைகளை நாங்கள் இங்கே வந்து செஞ்சு கொண்டு செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
செய்தாண்டு இருக்கிறதா. இதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் குளிச்சு குளி குளிச்சுட்டு போவினோம். மற்ற நிறைய புத்த பிக்குகள் வந்திருக்கணும், அதுவும் காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உறவுகளே, அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து இப்போ வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த இந்த சிலை வந்து இப்போ வந்து கட்டப்பட்டிருக்கு. இன்னும் ஓப்பன் பண்ணையில். அங்கால போகலாமோ தெரியாது, பார்ப்போம் வாங்க. இதுகளெல்லாம் வந்து இப்போ திடீர் திடீரென்று வந்த வந்து வைக்கப்பட்ட இடங்கள்லாம் இதுகள். இந்த இந்த சிலை இருக்கிற இடம் இருக்குதானே, இதுக்கு வந்து அந்த சைட்டு அங்கால பின்பக்கத்தில் வந்து ராவணன், எங்கள் பாட்டன் ராவணன்ற அம்மா, அம்மான்ற நாற்பது அடி நாற்பது அடியில் கட்டப்பட்ட கல்லறை சிலை. என்ன கல்லறை அப்படியா? கல்லறை கல்லறை என்று சொல்லியிருக்கு. நான் அது பார்க்கல, அங்கால விடுறே இல்லையாம். இப்போ பார்க்க போகிறவங்கெல்லாம் விடுறே இல்லையாம். நாற்பது அடி நீளத்தில் நான் நினைக்கிறேன் மண்டபம் மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். மண்டபம் மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். கட்டியிருக்குதாம் இப்போ அந்த அந்த காலத்தில். இப்போ அதுக்குள்ளே வந்து விடுறே இல்லையாம். இது வந்து ஒரு சுற்றுலா தலம் மாதிரி தானே, பெரிய இதுதானே, நிறைய மக்கள் வரினம். இந்த இந்த இதில் இருக்கிற புத்த சிலைகள் எல்லாம் வந்து இப்போ இப்போ வந்து புதுசு புதுசாக கட்டப்பட்டிருக்குது. ஓப்பன் கூட பண்ணையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கூல் பிள்ளைகள் வரினம். ஸ்கூல் பிள்ளைகள் வந்து இது ஒரு சுற்றுலாத்தலம் தானே, பார்வையிட வரினம். கன பேர். மற்ற இதில் வந்து ஒரு விஷயத்தை நான் என்னத்தை சொல்ல வலிக்கிறேன்னு சொன்னால், முந்தி வந்து இந்த இடத்துல வந்து குளிக்கிறேல, இந்த இடத்த வந்து முந்தி குளிக்கிறேல. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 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 எனக்கு என் எந்த எந்த இதில் சொல்ல போனால் ஒரு உடுப்புகள் வந்து ஒரு ஆபாசமான உடுப்புகளையும் போட்டுக்கொண்டு, ஏன் சொல்ல போனால் ஒரு ஒரு நைட்டியல் அப்படி உடுப்புகளையும் போட்டுக்கொண்டு குளிக்கிறது, மக்கள் வந்து குளிக்கிற ஒரு காட்சியாக இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் இந்த வீடியோவில் வந்து அதை நான் உங்களுக்கு காட்டையில் என்ன காரணம்னு சொன்னால், எனக்கு வந்து நெஞ்சு உறுத்துது. என்னென்னு சொன்னால் அப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் வீடியோவில் எடுக்கக்கூடாதுண்டு. அதால் நான் அதுகளெல்லாம் எடுக்கலை, அதுகளெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயந்தானே, அதை எடுக்கலை. ஆனால் அப்படித்தான் ஒரு ஒரு நிலவரம் மாறிக்கொண்டிருக்கு. நான் இப்போ ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முதல் வரைக்குள்ள வந்து இதில் வந்து முகம் கை கால் கழுவிட்டு போகலாம், அப்படி தான் இது ஒரு ஒரு இது இருந்தது. இப்போ வந்து அப்படி இல்லை. இதில் இதில் வந்து இப்போ குளிக்கிற மாதிரி ஒரு நடைமுறை வந்திருக்கு. என்ன காரணம்னு சொன்னால், எங்களோட தமிழற்ற பாரம்பரிய இதுகளை வந்து முற்றாக அழிக்கப்படுது, எங்களோட வரலாறுகள் வந்து அழிக்கப்படுது. அதுதான் மெயின் பிரச்சனை இதில், அவ்வளவுதான். மற்றது வந்து இந்த இந்த இதை பாருங்கள், இது வந்து பழைய காலத்து கற்றம். இது வந்து இப்போ இதில் வந்து ஒரு கற்றமும் எழுப்பி கட்டி ஒரு வி ஒரு விஷயத்தை செய்கிற அளவுக்கு ஒரு தரம் இல்லை.
இப்போ புதுசு புதுசாக இந்தியாவில் வந்து அந்த வேறு வேறு கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கு. அந்த அதில் இருக்கிற வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் முன்னுக்கு காட்டியிருந்தேன் நான் சிவன் கோயில். அது வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அந்த அந்திரட்டி கிரியைகள் செய்கிற அதுவும் நான் அதில் காட்டினான் உங்களுக்கு. அது வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு ஒரு கொட்டில் மாதிரி ஒன்றுக்குள்ளே வச்சு தான் செய்யணும். அதுக்கண்டு ஒரு உரிய உரிய இடம் வந்து ஒதுக்கப்படையில. உண்மையிலே தமிழற்ற பாரம்பரிய தமிழற்ற சில விஷயங்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்படுது. இதில் பார்க்கக்குள்ள அப்படி தான் தெரியுது என்ற கண் பார்வைக்கு. நிறைய பேருக்கு இது கேள்விகள் இருந்திருக்கும். இதை வந்து வெளி உலகத்துக்கு கதைக்க வெக்கம் இல்லைன்னு சொன்னால் கதைக்க பயத்தில் விட்டுருப்பியல். நான் வந்து என்ற ஒரு யூடியூப் சேனல் இருக்கிறபடியாக நான் இந்த விஷயங்களை வந்து நார்மலாக தெரியப்படுத்துகிறேன். இதில் வந்து இன்னும் ஒரு விஷயத்தை நான் இதில் குறிப்பிட விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால் இந்த இந்த இதில் வந்து இந்த இதை பாருங்க, இங்கே இந்த போட்டை பாருங்க, பாதணிகள் கலட்டி விட்டு தான் உள்ள செல்லோனும். நிறைய பேர் கலட்டி விட்டுருக்கணும். இதில் வந்து உண்மையிலேயே இப்போ இப்போ அந்த ஸ்கூல் பிள்ளைகள் வந்ததுகள் அவைகளுக்கெல்லாம் வந்து டீச்சராக சொல்லி கொடுக்கணும். நீங்கள் வந்து இந்த பாதணிகளை கலட்டிட்டு தான் உள்ளே போகணும்னு சொல்லி கொடுக்கணும். சில வேளை இதில் வாசிக்கையிலையோ தெரியாது, அவைகள் வந்து பாதணிகளோடு தான் உள்ள நிற்கினோம். அப்போ இந்த இப்படி தான் சில சில வரலாறுகள் வந்து இப்படி தான் அப்படியே அழிஞ்சு போகுது. உண்மையான விஷயம் வந்து இதுதான். மற்றது அந்த இந்த அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சவர்க்காரம் சம்போ இதுக்குள்ளே போட தடையண்டு போட்டிருக்குது. அதுவும் ஒரு சிலர் என்ற கண் பார்வையில் போட்டு குளிக்க வலிக்கிட்ட காணக்கூடிய மாதிரி இருந்தது. நான் அதை வந்து தெரியப்படுத்தி இருக்கிறேன், அதை வீடியோவாக காட்டையில். இதெல்லாம் வந்து ஒரு புனிதமான இடம், புனிதமான இடம், புனிதமாக பாதுகாக்கப்பட வேண்டிய இடம். இப்படித்தான் இது போய்கொண்டிருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் வந்து வெளி உலகத்துக்கு தெரிகிற வந்து நல்லமாக இருக்குமென்று தான் நான் இந்த வீடியோவை கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது ஒரு வேதனைக்குரிய விஷயம். இது வந்து ராவணன் எங்கள் பாட்டன், எங்கள் எங்கள் இலங்கையை வந்து ஆண்ட எங்கள் தமிழ் மன்னன் ராவண பாட்டன் என்று சொல்கிறது. எங்களோட எங்களோட பாட்டன்ற வரலாறு வந்து இதில் இருக்குது. அவர் வந்து அவற்றை அம்மாவுக்கு வந்து கிரிய, அம்மா இறந்ததுக்கு பிறகு கிரியை செய்கிறவுக்கு இந்த கிணறு கட்டினதா வெட்டு வெட்டப்பட்டது, அவற்றை வாளால் வெட்டப்பட்டன்ற ஒரு வரலாறு இருக்குது. மேலே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புத்தபிக்கின்ற சிலை இருக்கிறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது அடி நீளத்தில் வந்து கட்டப்பட்டிருக்குது. அந்த அம்மாண்ட அந்த ஒரு ஞாபகார்த்தமான ஒரு நினைவு ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. அது வந்து போகத்தடை, போக விடுனம் இல்லை. குறிப்பிடத்தக்க விஷயங்கள். மற்றது வந்து இதில் வந்து குளிக்கிறேல, உண்மையான ஒரு விஷயம். இதில் வந்து ஒரு தருமே குளிக்கிறேல, குளிக்கவும் கூடாது. இதில் வந்து கை கால் முகம் கழுவிட்டு போகிறது தான் ஒரு வளமையான ஒரு நடைமுறையாக இருந்தது. இப்போ வந்து குளிக்கிறதெல்லாம் காண காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதுவும் ஒரு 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 கண்ணுக்கு கண் கொண்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு குளிக்கிறேன். அது பார்க்கவே ஒரு வேதனையாக இருக்கும். வேதனை இல்லாத ஒரு ஒரு கர்மமாக இருக்கும், கர்மம் கன்றாவியாக இருக்கும்.
சரி உறவுகளே, பார்க்கலாம் இன்னும் நிறைய வீடியோக்கள். முதல்ல ஒரு ஸ்கூல் வந்திருந்தது, இப்போ வந்து இன்னும் ஒரு ஸ்கூல் வரினா. இது வந்து வேறு ஒரு ஸ்கூல்ல இருந்து வரினாங்க. நிறைய பேர் வந்துட்டுருக்குது பாருங்க. இதை பார்வைக்கு வந்துட்டுருக்கணும், நிறைய பேர் வந்துட்டுருக்கணும். இந்த கல்லுகளை பாருங்கள். இது வந்து அந்த காலத்திலேயே ஒரு வடிவமைக்கப்பட்ட கல்லுகள்லாம். என்ன காரணம்னு சொன்னால், இது இது அந்த பழைய பழைய அந்த அந்த எங்களோட அந்த காலத்திலேயே இது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குது. இது வந்து இப்போ சுமார் ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறேன்னு தெரியலை, அப்படி தூக்கி போட்டிருக்குது. இங்கே இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து இந்த இந்த காலத்தில் இந்த இந்த வடிவமைப்பெல்லாம் இருந்திருக்குமென்று பாருங்க. இங்கே இதுகளை பாருங்க. இதுகள் வந்து இப்போ இப்போ வந்து நிறைய மேசன் ஆசாரிமார் வந்து இந்த இந்த இதுகளெல்லாம் வெட்டி இதில் செய்யணும். ஆனால் அந்த நேரமே இதுகளெல்லாம் வந்து வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கு. இங்கே இது வந்து ஒரு சதுரமாகவே என்னதுன்னு தெரியல, ஒரு பாக்ஸ் நான் அதுதான் இருக்குது. இந்த கல்லை பாருங்கள், இந்த கல் வந்து இதுவும் வந்து அப்படி தான் வடிவமைக்கப்பட்டிருக்குது. பிள்ளைகள் எல்லாம் வந்து பார்த்துட்டு போய் கொண்டிருக்கணும். டூராக வந்திருக்கணும் போல இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு ஆர்வ கோளாறு. இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாம்பு வந்து கழுத்தில் போட்டு படம் எடுக்கிறாரு. ஆ ஆ தொட்டு பார்க்கணும். நல்லா நல்லா. இது வந்து கனகாலமாக இதில் இந்த இந்த விஷயம் வந்து இந்த அண்ணா செய்கிறார். நான் அது நான் முதல்ல முறைக்கா வந்து பார்த்துருக்குறேன். முதலும் வந்து பார்த்துருக்குறேன். இந்த இதில் வந்து இவரத்தை வந்து வேறு நிற்கிறவர் தான். என்னண்ணா வருமானம் போச்சு போல இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாங்கள் வந்து கிண்ணியா அந்த ஏழு கிணறு பார்க்க போகிற அந்த வாசலில் வந்து நிறைய மருத்துவ குணமுள்ள பொருட்கள்லாம் விற்கினோம். இதுலேயே விலைகள் எல்லாம் போட்டிருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு அரிதான ஒரு பொருள்கள் இப்போ வந்து கிடைக்குது. இந்த இதில் வந்து எடு ஆ சிலரோகாரர் அவிச்சு குடிக்கிறோங்கண்ணா.
காவிச்சு குடிக்கிறோம்.
ஆ அப்படி அப்படி எது அது? ஆஹா, இது இது வந்து சிலரோகம் இருக்கிறார்கள் அவிச்சு குடிக்கிறதா? ஆஹா, பார்த்தீங்களா, இப்படி இப்படியான மருத்துவ குணமுள்ள நிறைய இதுகளும் இருக்குது ஆக்கள்கிட்ட.
இது வந்து மரமஞ்சள், மரமஞ்சள்களும் இருக்கு என்ன எல்லாம் நிறைய நிறைய இது வந்து மருத்துவ மருத்துவ குணங்கள், மருத்துவ இது சம்மந்தப்பட்டதான் கிடக்குது இந்த இதில் இருக்குது. புளி கூட இருக்குது. புளி நூறு கிராம், நூறு கிராம் நூறுரூவா, நூறுரூவாண்டா ஆயிரம் ரூபா போகுது கிலோ. இப்படியே பார்த்தீங்கன்னா நான் உள்ளுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு இப்போ வெளிக்கிட்டேன். வெளிக்கிட்டங்க வெளியில் போய் கொண்டிருக்கிறேன் வாகனத்தை அடுக்கி. இது வந்து உண்மையான காரணம் அப்படின்னு சொன்னால் நான் இதுக்கண்டு மினக்கெட்டு வரையில. நான் வந்து கதிர்காமம் போகிறேன். கோவில் வந்து நேர்த்தி செய்கிறவருக்கு கதிர்காமம் போகிறேன். அப்போ இந்த இதை இதால் போவேக்குள்ள இந்த இடமெல்லாம் பார்த்து தான் பஸ்காரர் கூட்டிக் கொண்டு போவேன்னு சொல்லி ஒரு ஆளுக்கு வந்து நாலாயிரம் ரூபா படி எடுத்தது. அப்போ நான் வந்து இதை ஒரு வீடியோவாக கலெக்ட் பண்ணி என் யூடியூப் சேனலுக்கு ஒரு சின்ன ஒரு கண்டென்ட்டாக போடுவோம் அப்படின்ற ஒரு ஆசையில் எடுத்திருக்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோக்களை பார்க்குற உறவுகள் சப்போர்ட் ஒன்று தாங்கோ. சப்போர்ட் ஒன்று தாரியல் நிறைய பேர் தாரியல். எனக்கு வந்து அந்த ஆதரவுகள் பெரிய அளவில் கிடைக்கல. நான் திரும்பவும் சொல்கிறேன்னா இதில் வந்து காசை சம்பாதிச்சு பெரிய அளவில் நான் வாழணும்னு சொல்லி நான் இந்த வீடியோக்கள் இதுகள் செய்யலை. என் என் காசில் வந்து பெரிய அளவில் நான் இன்வெஸ்ட் பண்ணி நான் இந்த வீடியோக்கள் செய்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால் இப்போ வந்து என்னால் நிறைய பேருக்கு நல்லது செய்யணுமென்று ஆசைப்பட்டிருக்கேன், கொடுக்கணுமென்ற மனம் இருக்குது. கொடுக்குற அளவுக்கு என்னட்ட நிதி இல்லை. அதான் எனக்கு ஒரு சின்ன ஒரு இது. மற்ற இதை பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செவுளனி இருக்குது. கிண்ணியாவில் வந்து செவுளனியும் பிக்கினம், சாரி கன்னியா, கன்னியா கிண்ணியா இல்லை கன்னியா. இது வந்து நொங்கும் பிக்கினம், நொங்கும் இருக்குது. நல்ல ஒரு விஷயம். நிறைய பேர் இந்தியாவில் இதுகள் தட்டுப்பாடாக இருக்கலாம் தானே. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காலயம் போய் பார்க்கலாம். சம்பவம்டா நாங்கள் வந்தது இந்த ரெண்டு பஸ்லேயும் தான். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஆறு பஸ்ஸில் வந்து ஸ்கூல் பிள்ளைகள் வந்திருக்கணும். இது வந்து கூடிய பாவம் ஸ்கூல் பிள்ளைகள்லாம் கூட வந்திருக்கணும். நல்ல நல்ல ஆனால் வரலாறுகளை தான் சரியாக அதை சொல்லி கொடுக்கணுமான்ற ஒரு சந்தேகம் எனக்கு. ஓகே உறவுகளே, வீடியோ தட்டாமல் பாருங்க. கடைசியாக இப்படியெல்லாம் சுற்றி வாகனத்தடிக்கெல்லாம் போயிட்டு அப்படியே வந்து ஒரு சாப்பாட்டு கடை தேடி திடீர்னுப்பா. சாப்பாட்டு கடை இல்லை கன்னியாவில் வந்து சாப்பாட்டு கடை இல்லை. இதில் வந்து ஒரு பிளேண்டி குடிப்ப வேண்டி இருக்கிறேன். பிளேண்டி மட்டும்தானாம் இருக்குது, வேறு என்ன செய்கிறது? என் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ, சப்போர்ட் ஒன்று தாங்கோ. ஓகே.